குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது? குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது?
குற்றம் புரிந்தேன் புரிந்தேன், இனி என் வாழ்க்கை நிம்மதி ஏது?
அற்றது உலகில் அமைதியும் மகிழ்வும் அழிந்திட முடியாது.
முடியாது முடியாது. இந்த மாதிரி சீன்ல நீ கட்சியில என்னை இறக்கி விட்டு சாவடிக்கார அப்பா, முடியாது. மைக் ஏத்துட்டியா? டே ராமா, டே ராமா, என்னடா ராமன்னா இவ்வளோ பேர் குரல் கொடுக்குறானுங்க? எல்லாருமே ராமனுங்களா இருக்கிறீங்களா? டே ராமா, ரத்தம் வருதா ராமா, பஞ்சு இருந்தா குடுறா டே.
பஞ்சுலாம் இல்லையா, போயா.
ஆடா பாவி, ஆடா பாவி. மனுஷனுக்கு வாழ்க்கையில தேவை பஞ்சி, கஞ்சி, இன்னொன்னு என்ன சொல்லு பார்க்கல. என்னது? மனுஷனுக்கு வாழ்க்கையில தேவை பஞ்சி கஞ்சினா கீழே குஞ்சி அங்க பார்த்துருந்தா என்ன அர்த்தம்? டேய், நடுவில் இவ்வளோ பெரிய நெஞ்சுக்குதா, அது கண்ணுக்கு தெரியல. குஞ்சி ஸ்ட்ரெயிட்டாக அங்கே போட்டான்டா அவன். ஆடா பாவி, அது கண்ட இடத்துல போனாதான்டா வியாதியா வந்துடும். அவா
அமைதி அழிந்தது.
என்ன கதை, என்ன கதை, என்ன மாதிரி எட்ட பத்தியா தபலா நீ?
புயலும் எழுந்தது, என் ஆணவம் இன்றோடு ஒழிந்தது. அமைதி அழிந்தது, புயலும் எழுந்தது, ஆணவம் இன்றோடு ஒழிந்தது.
ஒழிந்தது ஒழிந்தது. ஆணவம் அகங்காரம் அத்தனை அத்து போய்விட்டன. இந்த பாப்பா வர சொல்லு, மைக் நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க அந்த குழந்தைக்கு.
ஆமா ஆமா.
ஆமா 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 ஆமா, டைம் இல்லை, சீக்கிரம் ஆமா.
இவ்வளோ பேர் இருக்காங்க, நான் தான் கிடைச்சனா?
நீ தான் அந்த பாட்டை பாடின, வேற என்ன பண்றது? பயப்படாத, ஒன்றும் பண்ண மாட்டேன். இந்த வியாதி இந்த ரூட்ல பரவாயில்ல. இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. நீ ஒரு பாட்டு பாடி, அந்த பாட்டை பாடு.
என்ன பாட்டு?
அது ஓ சொல்றியா? பாடு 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 பாடுமா, தைரியமா பாடு. ஸ்கேல் குத்தாதான் பாடுவியா? பாடு பாடு பாடு.
ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா.
மறுபடியும் பாடு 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 பாடு.
ஓ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா.
கண்ட இடத்துல போய் ஊன் சொன்னதுனால வந்த வியாதி தான் இது. நீ இப்படி பாண்டினா இவனுக்கு அந்த ஃபீலிங்கில் போயிட மாட்டானுங்க. அப்படி வா. நீ ஆமா அவ்வளோ தூரம் போற, இந்த வியாதி இந்த ரூட்ல பரவாதுமா. அப்படி வாமா. அதுல ஒரு லைன் வருமே பாடு. குட்ட குட்ட கவனப்பட்ட குறுக்க, அதை பாடு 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 பாடு.
சேல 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 கட்டினா பாப்பாங்க.
நீ ஆமா பாட்டு ஃபுல்லா பாடுற, அந்த லைனை மட்டும் பாடுமா.
குட்ட குட்ட கவன போட்டா குறுக்க மறுக்க பாப்பாங்க.
மறுபடியும் பாடு.
குட்ட குட்ட கவன போட்டா குறுக்க மறுக்க பாப்பாங்க.
ஃபுல்லா போட்டாவே பாப்பானுங்க. நீ குட்டியா போட்டா பார்க்க மாட்டானுங்களா? வந்ததுலேருந்து அவனை உன்னை தான் பார்த்துன்னு எல்லாம் கேடி. இதில் ராமன் ஒன்று கை தட்டுறதை பற்றி அவனுங்க. டேய் ராமனா, நீங்களாம் ராமனடா அள போவீங்களா? இதெல்லாம் பார்த்ததுனால வந்த வியாதி தான்டா இது. டேய் அவ்வா.
நல்ல குணத்தை இழப்பவன் இறுதியிலே சுகம் அடைவதேது? நல்ல குணத்தை இழப்பவன் இறுதியிலே சுகம் அடைவதேது?
வாசம் வாசம். நல்ல குணத்தை இழந்தேன், கொண்டவளை மறந்தேன், கண்டவள் பின் தெரிந்தேன்.
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது?
நன்றி. Thank you, thank you.